Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃபார்ம் ட்ராக் டிராக்டர் கம்ப்ரஸர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் கம்ப்ரஸர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி ஃபார்ம் ட்ராக்ல 45 மாடல் வண்டிங்க. வித் அட்லஸ் காப்கோ கம்ப்ரஸரோட வந்து கொடுத்துறாங்க. ஜாக்கி அண்ட் ஓஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. மாடல் 2020 மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். 840 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. டயர் கண்டிஷன் 90% கண்டிஷன் வந்து இருக்குங்க. இன்சூரன்ஸ் 5 லேக்ஸுக்கு வந்து போட்டிருக்காங்க. ஐடி வேல்யூங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டி ப்ளஸ் கம்ப்ரஸர் இரண்டுமே செட்டாக விலை ஓனர் தரப்பிலேருந்து 6,25,000 ரூபாய் கேட்குறாங்க. 6,25,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட கடைசியில் கார்டில் வந்து கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.